காலையில் ஒம்பது மணிக்கு ஷூட்டிங் அப்படின்ட்டு சொன்னாக்கா, இவர் sivaji சார் வந்து எட்டு மணிக்கே ஸ்பாட்டுக்கு வந்துடுவாராம் வித் மேக்கப்போட.
வித் மேக்கப்போட. ம்.
captain vijayakanth வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல், அதாவது மீடியாக்களுக்கு தெரிவிக்காமலேயே மக்களுக்கு தெரிவிக்காமலே எவ்வளோ உதவிகள் நிறைய பண்ணியிருக்கார் பல தரப்பட்ட மக்களுக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
உதாரணத்துக்கு டி நகர் ராஜாபாதர் தெருவில் அவருடைய ஆஃபீஸ் இருந்தது முன்ன. நெகட்டிவ் ஷேட் இருக்கிற கேரக்டர் நீங்கள் பண்ணுவீங்களா சார்னு கேட்டிருக்காரு. அப்போ ajith சொன்னாராம், ஏன் பண்ணக்கூடாது, எனக்கு ஒன்றும் அரசியல் ஆசையெல்லாம் கிடையாது.
ம்.
ajith கிட்ட இருந்த அந்த துணிச்சல் விஜய் சேதுபதிக்கு ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். தன்னுடைய படத்தில் நடிக்கிற ஹீரோயின்கள், தனக்கு ஜோடியாக நடிக்கக்கூடிய ஹீரோயின்கள் இன்னார் தான் வேணும்ன்ட்டு வேற சிலரை போல வந்து அவர் கேட்கறது கிடையாது. விஜய் சேதுபதி இப்போதான் நான் வந்து அவரை பற்றி நெகட்டிவான ஒரு விஷயம் சொன்னேன், அது பாசிட்டிவான விஷயமும் சொல்கிறேன்.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. பிஆர்ஓ Vithagan சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். Thirai Mozhi சேனல் நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
சார், அதே மாதிரி நம்ம நடிப்புன்னு சொன்னாவே நம்ம sivaji சாரை நினைக்காம இருக்க முடியாது. நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நடிப்பை உலக சினிமா அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தவர். நிறையா பெரிய பெரிய இயக்குநர்கள்லாம் பார்த்து பாராட்டியிருக்காங்க. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அவர் அவர்கிட்ட பார்த்து எனக்கு இந்த ஒரு விஷயம் பிடிச்சது, இது நான் வைக்கிறேன்னா எந்த சொல்லுவீங்க?
ந நடிகர் திலகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரே ஒரு நடிகர் தான் வந்து முழு தகுதியானவர், அவர் sivaji கணேசன் தான். கமல்ஹாசனை கூட வந்து சொல்லியிருக்கார், என்னுடைய நடிப்பு குரு வந்து sivaji தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு யாருடைய நடிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா என்னுடைய பதில் sivaji கணேசன் தான். அவருடைய படம் ஒன்று கூட நான் தியேட்டர் போய் பார்த்தது கிடையாது. ஏன்னா வந்து அவர் நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் நான் வந்து ஒரு சின்ன பையன். ஸோ தியேட்டரில் எதுவுமே பார்த்தது கிடையாது. அவர் நான் பார்த்த அவர் படம் எல்லாமே வந்து டிவியில் பார்த்ததும் அண்டு யூடியூப்பில் பார்த்ததும் தான்.
ம். ம்.
அந்த வகையில் வந்து நான் ரொம்ப ரசித்து வியந்த ஒரு நடிகர் sivaji கணேசன். அவர்கிட்டேயும் வந்து நான் சொன்ன மாதிரி ajith கிட்ட சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலிசம் இருந்தது. உதாரணத்துக்கு காலையில் ஒம்பது மணிக்கு ஷூட்டிங் அப்படின்ட்டு சொன்னாக்கா இவர் sivaji சார் வந்து எட்டு மணிக்கே ஸ்பாட்டுக்கு வந்துடுவாராம் வித் மேக்கப்போட.
வித் மேக்கப்போட. ம்.
sivaji சார் வந்து செ செட்டுக்கு வந்துட்டாருன்னு தெரிஞ்சாக்க எல்லாரும் அடிச்சு பிடிச்சி ஓடி வருவாங்களாம். அப்புறம் வந்து ஸோ அதுக்கு பிறகுலேருந்து அடுத்த நாள்லேருந்து sivaji சார் முன்னாடியே வந்துடுறாரு, நம்மளும் வந்து முன்னாடியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களும் அந்த பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு படத்தில் வந்து நடிகர் சிவகுமார், அப்போ வந்து அவர் சிவகுமார் பெரிய நடிகர் கூட கிடையாது, அப்கமிங் ஆக்டர் தான். அவருடைய கால் விரல்ல இருக்கிற மெட்டியை, அது வந்து ஒரு புராண படம். அந்த மெட்டியை அந்த கதாபாத்திரத்தின் தேவைப்படி அவர் வந்து மெட்டியை வந்து வாயிலேயே கவ்வி எடுப்பது மாதிரியான ஒரு காட்சி.
ம்.
ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் அது. அந்த காட்சியில் வந்து சிவகுமார் பயந்தாராம். அவ்வளோ பெரிய உச்ச நடிகர் அவர் வந்து நம்ம காலில் இருக்கிற மெட்டியை வந்து அதுவும் வாய் வச்சு எடுக்கிறதுனாக்கா, ஐயோ வேணாம் சார் அப்படின்னு டேரக்டர்கிட்ட சொன்னாராம்.
நடிகர், உச்ச நட்சத்திரம்.
வேற ஏதாவது மாற்றுங்க அந்த காட்சி அப்படின்னு சொன்னப்போ sivaji வந்து சிவகுமார் தோளில் தட்டி கொடுத்து, யோ பண்ணுறேன்யா, இதில் என்ன இருக்குது, நடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமாரை ஊக்கப்படுத்தி அவர் அது மாதிரி நடித்தாராம். அப்புறம் வந்து அவர் படப்பிடிப்புக்கு வரும்போது அந்த யூனிட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தன் வீட்டில் சமைச்ச அசைவ உணவுகள் உட்பட எல்லாருக்கும் கொண்டு வர சொல்லி பரிமாறி எல்லார் கூடவும் வந்து சேர்ந்து சாப்பிட்டு மகிழ்வாராம்.
ம்.
இது போல் பல நல்ல குணங்கள் அவருக்கு இருந்திருக்கு. அவரை மாதிரி இன்னொரு நடிகர் வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைப்பாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி.
நீங்க பத்திரிகையாளராகவும் இருந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த நடிகரை பத்தி நான் நான் வந்து கேள்விப்பட்டேன், மக்களா இருந்து கேள்விப்படுறதை விட எனக்கு இந்த பத்திரிகையாளரா இருக்கும்போது நான் நிறைய பாசிட்டிவா கேள்விப்பட்டேன், எனக்கே வியப்பா இருந்தது. இன்னும் நினைக்கும் போது இன்னும் எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குன்னா நீங்க எந்த நடிகரை சொல்லுவீங்க?
பாசிட்டிவாக தானே?
பாசிட்டிவ்.
captain vijayakanth.
சூப்பர், அருமை.
அவர் வந்து இன்னைக்கு வந்து எதுவுமே மக்களுக்கு செய்யாமலேயே தான் வந்து ஒரு பெரிய ஹீரோ, பெரிய தலைவன் அப்படின்னு அரிதாரம் பூசிக்கிட்டு நடிக்கிற நடிகர்கள் இருக்காங்க. ஆனால் வந்து captain vijayakanth வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல், அதாவது மீடியாக்களுக்கு தெரிவிக்காமலேயே, மக்களுக்கு தெரிவிக்காமலே எவ்வளோ உதவிகள் நிறைய பண்ணியிருக்கார் பல தரப்பட்ட மக்களுக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
உதாரணத்துக்கு டி நகர் ராஜாபாதர் தெருவில் அவருடைய ஆஃபீஸ் இருந்தது முன்ன.
ம்.
அப்போது அந்த ஆஃபீஸில் வந்து எல்லாருக்கும் இல மதிய உணவு இலவசமாக கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருந்தார் தன்னுடைய சொந்த பணத்துலேருந்து. முக்கியமாக சினிமா வாய்ப்பு தேடி வெளியூர்லேருந்து வர்ற நடிகர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து பசியாற்றுகிற ஒரு கோயிலாக அது அந்த இடம் இருந்தது.
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ். நிச்சயமா. முக்கியமான விஷயம் என்னன்னா அது அசைவ விருந்தாவும் இருக்கும் அப்படின்னு கேள்வி.
ஆமாம். அதே போல் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பொதுவாக ஹீரோ ஹீரோயின்களுக்கு மட்டும் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விருந்துலாம் கொடுப்பாங்க, அசைவ உணவு விருந்தெல்லாம்.
விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது பட கம்பெனி அந்த டைரக்டர் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுவாராம், நான் என்ன எனக்கு என்ன நீங்கள் உணவு கொடுக்குறீங்களோ அதே உணவு தான் இந்த செட்டில் வேலை பார்க்குற எல்லாருக்கும், லைட்மேன் உள்பட எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாராம். அதே போல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாப்பிடும்போது கூட தனியாக கேரவனில் போய் உட்காந்து சாப்பிடாம எல்லா சக கலைஞர்கள் தொழிலாளர்கள் கூடவும் உட்காந்து சாப்பிடுவார். அந்த மாதிரி டவுன் டு எர்த்து இருந்த இரு இருந்த ஒரு உயர்ந்த மனிதர் அவர்.
ம்.
சொல்கிறதுனா அவரை பற்றி பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு நினைவுக்கு வந்த வரைக்கும் நான் சொல்கிறேன்.
வேற ஏதாவது இன்சிடென்டா ஞாபகம் இருக்கா சார்? இது இது நான் சொல்லி கேள்விப்பட்டேன், எனக்கு கேட்கும்போதே ரொம்ப ஹாப்பியா இருந்தது அந்த மாதிரி.
ஆ நிச்சயமாக. ஊமை விழிகள்னு ஒரு படம், அரவிந்த் ராஜ் அப்படின்னு ஒரு டிஎஃப் டெக் மாணவர் டைரக்ட் பண்ணின படம்.
ஆ. ரொம்ப அதுல ஒரு சாங் சூப்பரா இருக்குமே சார், தோல்வி நிலை.
ஆமாம் ஆமாம், ஜெய்சங்கர் பாடுற பாட்டு அது.
ஆ. எஸ், ஆமாம். ஆ.
அந்த காலத்தில் வந்து டிஎஃப் டெக் படித்தவங்களுக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது முக்கியத்துவம் தெரியாமல் அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம். இன்ஸ்டியூட் பசங்களை வந்து
இன்ஸ்டியூட்டு பசங்களுக்கு வந்து என்ன தெரிய போகுது, ஃபீல்ட் நாலேஜ் இருக்காதுன்னு சொல்லிட்டு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருந்த காலம் அது. யாராவது ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து வந்தவங்களுக்கு மட்டுமே வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்த காலம்.
ம் ம்
அப்போது இந்த டிஎஃப் டெக் மாணவர்கள் இணைந்து பண்ண படம் தான் அந்த ஊமை விழிகள். அந்த படத்தில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி யாராவது ஒரு பெரிய ஹீரோ நடித்தாக்கா அந்த படம் வந்து நல்லா பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னு அவங்க நினச்சி வேறு சில ஹீரோக்கள்கிட்ட கால் ஷீட் கேட்டிருக்காங்க.
ம்
அது சின்ன பட்ஜெட் படம், புதுசாக தயாரிக்கிற ப்ரொடியூசர், புதுசாக டைரக்ட் பண்ணுற டைரக்டர் அப்படிங்கிறதுனால பல ஹீரோக்களை வந்து அதை மறுத்துட்டாங்க. ஆனால் விஜயகாந்த் கிட்ட அவங்க கேட்டப்போ அந்த டிஎஃப் டெக் மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட அந்த படத்தில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருப்பார். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது.
ம் ம்.
அதே போல் நடிகர் விஜய் எஸ்எஸ்சி வந்து விஜயை தன் மகன் விஜயை வச்சு தயாரித்த பல படங்களை வந்து அடுத்தடுத்து தோல்வி படங்களாக அமைஞ்சது. அப்போ தான் அவர் எஸ்சிஎஸ்சி விஜயகாந்தை அப்ரோச் பண்ணி விஜய் நடிக்கிற படத்தில் செந்தூர பாண்டி படத்தில்,
ஏன்னா அவரு விஜயகாந்த் அவரை வச்சு நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருந்தார் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி விஜயகாந்தை வச்சு நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தவர் எஸ்ஏசி.
ம்.
பட் அந்த மாதிரி நன்றியை வந்து எத்தனை பேர் சினிமா துறை நினைப்பாங்கன்றது கேள்விக்குறி. ஏன்னா நன்றி இல்லாதவர்கள் அதிகமாக இருக்கிற துறை வந்து சினிமா துறை.
உண்மை உண்மை உண்மைதான்.
இவர் எஸ்ஏசி விஜயகாந்த் கிட்ட கேட்டிருக்காரு, விஜய் நடிக்கிற செந்தூர பாண்டி படத்தை நீங்கள் கெஸ்ட் ரோல் பண்ணால் படம் நல்லா போகும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணதை கேட்டுக்கிட்டு அவர் அக்செப்ட் பண்ணி அந்த படத்தில் அப்போ வந்து மிகப்பெரிய ஹீரோ விஜயகாந்த். அவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பட் நமக்கு வந்து ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்த டைரக்டர் எஸ்ஏசி, அவருக்காக நம்ம உதவி பண்ணுவோன்ற எண்ணத்தோட அந்த செந்தூர பாண்டியில் அவர் ஹீரோவாக நடித்தார். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் விஜய்க்கு வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருந்த படமே அந்த செந்தூர பாண்டி தான்.
உண்மை.
அதுக்கு பிறகு தான் அவர் பெரிய ஹீரோவாக வந்தார். இது போல் பல விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அருமை. இப்ப நீங்க விஜயகாந்த் அவரை பத்தி சொல்லும்போது எனக்கு என்ன ஒரு ஒரு விஷயம் மனசுக்குள்ள தோணும்னா, இருக்கும்போது நம்ம கொண்டாடாம விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இப்ப சமீபத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களை பார்த்து இந்த ஒரு விஷயம் இந்த நடிகர்கிட்ட சூப்பரா இருக்கு, நான் பார்த்து வியக்கிறேன் அப்படின்ற மாதிரினா எது சொல்வீங்க?
நடிகர் ajith என்னுடைய ஃபேவரேட் ஹீரோ அவர். ஏன் ஃபேவரேட் சொல்கிறேன்னா, not only for his acting but also for his attitude, அதாவது ஒரு நல்ல குணம் காரணமாகவும்.
ம்.
என்னென்னா, அவர் வந்து ஒரு படத்தை நான் கேள்விப்பட்டேன், மங்காத்தா மங்காத்தா படத்தை கதையை வந்து வெங்கட் பிரபு சொல்கிறதுக்கு முன்னாடியே ajith கே கேட்டிருக்காரு, இது வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடு கேரக்டர், நீங்கள் பண்ணுவீங்களா? ஏன்னா அப்போவும் வந்து ajith பெரிய ஹீரோ தான் மங்காத்தா பண்ணும்போதும்.
ம்.
நெகட்டிவ் ஷேடு இருக்கிற கேரக்டர் நீங்கள் பண்ணுவீங்களா சார்னு கேட்டிருக்காரு. அப்போது ajith சொன்னாராம், ஏன் பண்ணக்கூடாது, எனக்கு ஒன்றும் அரசியல் ஆசையெல்லாம் கிடையாது, எனக்கு ரோல் பிடிச்சிருந்தாக்கா நான் எந்த ரோலாக இருந்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மங்காத்தா பண்ணாராம்.
ம்.
ஸோ
இப்போ ரீ ரிலீஸ் கூட ஆயிருக்கு அந்த படம், பாத்தீங்களா?
ஆமாம், ரீ ரிலீஸ் ஆச்சு ரெண்டு வாரங்களுக்கு முன்னால்.
ம்.
ஸோ அது போல் வந்து தனக்கு சினிமா பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அரசியலில் நுழைஞ்சி பெரிய ஆளாகிடணும், முதலமைச்சர் ஆகிடணும் அப்படிங்கிற தப்பு கணக்கு, தவறான கணக்கெல்லாம் அவர்கிட்ட கிடையாது.
ம்.
அதனால தான் வந்து அவர் எந்த ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களிலும் கலந்து கொள்வதோ பேசுவதோ எதுவுமே கிடையாது. ஒரு கூட்டத்தில் வந்து அவரை கம்பல் பண்ணி அழைச்சிருக்காங்க. நடிகர் சங்க தலைவராக அப்போ இருந்தவர் கம்பல் பண்ணி அவரை நீங்கள் வரலனாக்கா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு அவரை மிரட்டி அந்த அரசியல் சார்ந்த கூட்டத்துக்கு வரவழைச்சிருக்காங்க. அந்த வந்துட்டு அவர் மேடையிலேயே வந்து ஓப்பனாக உண்மையை சொல்லிட்டார். என்ன எனக்கு வந்து அரசியல் சார்ந்த எந்த நிகழ்ச்சிகளிலும் எனக்கு வந்து நான் வர்றதே கிடையாது. ஆனால் வந்து இந்த இடத்துக்கு என்ன கம்பல் பண்ணி மிரட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு அவர் ஓப்பனாக சொன்னார்.
ம்.
அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி எழுந்து நின்று கை தட்டினார் அதை.
எழுந்து நின்னு கை தட்டினாரு. எஸ்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு போல்ட்னஸும் இருக்கிற நடிகர் ajith. அந்த போல்ட்னஸ் இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்குன்றது கேள்விக்குறி.
ம்.
நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன், ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு அரசியல் மேடையில் கலந்துக்கிட்டு விஜய் சேதுபதி அந்த அரசியல் தலைவர் வந்து ஆகா ஓகோன்னு புகழ்ந்து பேசியிருக்கார்.
நான் என்ன கேட்குறேன், அவருக்கு வந்து அந்த அரசியல் கட்சி பிடிச்சிருந்தா நேரடியாக அதில் மெம்பர் ஆகிட வேண்டியது தானே.
ம்ஹ்ம். உண்மை.
எதுக்கு வந்து தன்னுடைய சினிமா பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து சீன் பண்ணணும்? ஒன்று, அவரை வந்து மிரட்டி கூட்டு வந்திருக்கணும் அந்த நிகழ்ச்சிக்கு, அல்லது பணம் ரொம்ப பல கோடிகள் கொடுத்து கூட்டு வந்திருக்கணும்.
பணம்.
இந்த ரெண்டுமே தப்பு தான். ஸோ ajith கிட்ட இருந்த அந்த துணிச்சல் விஜய் சேதுபதிக்கு ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு யூடியூபர்ஸ் இதை வந்து பேசினதாக நான் எங்கேயுமே பார்க்கல. எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் இது. ஜெய்சங்கருடைய மகன், முந்தைய ஹீரோ ஜெய்சங்கருடைய மகன் டாக்டர் விஜயசங்கர், ராஜா அண்ணாமலைபுரத்தில் நினைக்கிறேன், ஒரு கண் மருத்துவமனை வச்சிருக்காரு.
ம்.
அவர் வந்து அஜித்துடைய நெருங்கிய நண்பர்.
ஓ! அருமை.
இந்த சேனல் பார்க்குற எல்லாருக்குமே இது புது தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா.
டாக்டர் விஜயசங்கர் அஜித்துடைய நெருங்கிய நண்பர். ajith வந்து ரொம்ப சின்ன சர்க்கிள் தான் பழகுவார். அவருடைய நண்பர்கள் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் டாக்டர் விஜயசங்கர். அந்த மருத்துவமனையில் இலவச கண் சிகிச்சைகள் நடத்துவதற்கு சைலண்ட்டாக எந்த விளம்பரமும் இல்லாமல் ajith வந்து உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கிறார்.
உதவிகள் பண்ணிட்டே இருக்காரு. ஆ.
ஆமாம். அப்புறம் வந்து தன்னுடைய படத்தில் நடிக்கிற ஹீரோயின்கள், தனக்கு ஜோடியாக நடிக்கக்கூடிய ஹீரோயின்கள் இன்னார் தான் வேணும்ன்ட்டு வேற சிலரை போல வந்து அவர் கேட்கறது கிடையாது. அந்த கதாபாத்திரத்துக்கு எந்த நடிகை சூட்டபிள்ன்ட்டு டைரக்டர் நினைக்கிறாரோ அந்த டைரக்டர் இவர்கிட்ட சொல்லுவார், இவர் ஓகே சொல்லுவார், அவ்வளோதான். பர்டிகுலராக இந்த நடிகை தான் நடிக்கணும் அப்படின்லாம் வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது.
ம்.
இது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலிசம் இதுதான். ஸோ இது போல் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் ajith கிட்ட இருக்குது. ஸோ மற்ற நடிகர்களும் இந்த மாதிரியான குணநலன்களில் வந்து அஜித்தை பின்பற்றினா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்ப சோசியல் மீடியால இருந்து நெறைய நடிகர்கள் வராங்க. நெறைய இப்போ ட்ரை பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நெறைய அமைஞ்சிருச்சு. ஆனா இருந்த போதிலும் இந்த ஒரு விஷயம் வந்து தப்பா இருக்கு. இது இத மட்டும் மாத்திக்கிட்டா, இதுக்கடுத்து வர யங்ஸ்டர்ஸ் வந்து கரெக்ட்டா இருப்பாங்கன்னா, உங்களோட பார்வையில எதுவா இருக்கும்?
சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்க எல்லாருக்குமே வந்து ஆக்டிங் ஸ்கில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய அந்த சோஷியல் மீடியா பாப்புலாரிட்டி மட்டுமே வச்சுக்கிட்டு பல பேர் நடிக்க வராங்க. ஆனால் அப்படி நடிக்கிறவங்கள வந்து எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அவங்க வந்து அந்த பாப்புலாரிட்டி மட்டுமே நம்பிட்டு நடிக்க வராமல் நடிப்புக்கான பிரத்யேக பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஏன்னா வந்து இந்த ஆக்டிங் ஸ்கூல்ஸ் வந்து நிறைய இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஆக்டிங் ஸ்கூலில் சேர்ந்து விஜய் சேதுபதி, இப்போ தான் நான் வந்து அவரை பற்றி நெகட்டிவான ஒரு விஷயம் சொன்னேன், அது பாசிட்டிவான விஷயமும் சொல்கிறேன். விஜய் சேதுபதி ஆக்டிங் ஸ்கூலில் ஆ கூத்துப்பட்டறையில் பல வருஷம் பயிற்சி பெற்று நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
குத்துப்பட்றை.
அது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம்னு எனக்கு தெரியாது. அந்த காலகட்டத்தில வந்து விஜய் சேதுபதி கல்யாணம் ஆகி குழந்தை கூட இருந்திருக்கு. ஆம், அவர் வந்து ஆக்டிங் பேஷன் காரணமா எந்த வேலைக்கும் போகாம அந்த கூத்துப்பட்டறையிலேயே ஆம், நேரம் செலவிட்டிருக்காரு. நடிப்பு பயிற்சி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் ஒய்ஃபு அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து அவர திட்டி கூட்டிட்டு போவாங்களாம்.
ம்.
அ நடிப்பு நடிப்புன்ட்டு அ ஏன்யா உயிர வாங்குற, ப குடும்பத்த கவனியா, அ ஏதாவது வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு குடு அப்படின்ட்டு அவங்க சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க என்கிட்ட சொன்ன தகவல் இது. ஆ பட் வந்து <clears throat> அவர் வந்து அந்த ஒரு பேஷன் தீரா அது ஒரு நல்ல விஷயம் தான். அந்த தீராத பேஷன் காரணமா அ அந்த வறுமையிலும் அ கஷ்டப்பட்டு நடிப்பு பயிற்சி பெற்று, அதனால இன்னைக்கு வந்து ரொம்ப எதார்த்த நடிகராக அவர் வந்து உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஸோ அ என்ன கேட்டீங்க நீங்க? அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்.
ம். இப்ப சோசியல்
ஸோ அந்த மாரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து முதல்ல தன்னுடைய ஸ்கில்ஸ வளர்த்துக்கணும். ஸ்கில்ஸ வளர்த்துக்காம வெறும் பாப்புலாரிட்டி மட்டும் வச்சுக்கிட்டு வந்தாக்கா, ஒன்று ரெண்டு படத்துல நடிக்கலாம், அத்தோட காணாம போயிடுவாங்க.
ம்.
அதான் நான் சொல்ல முடியும்.
Okay. Thanks for the time sir.
நன்றி. Thirai Mozhi சேனல் நேயர்களுக்கும் என் நன்றி. உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரியப்படுத்துங்க.